இன்றைக்கு கபடி போட்டியில் பஹ்ரைனில் நடந்த ஏஷியா லெவலில் நடந்த கபடி போட்டியில் இந்தியன் டீமில் ஒன் ஆஃப் the துணைத் தலைவராக, அந்த டீமுடைய ஒரு துணைத் தலைவராக இருந்து இன்னைக்கு வெற்றி பெற்று அவங்க வந்து கோல்டு மெடலை பெற்றிருக்கிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நான் ஒரு டெல்டாக்காரன் என்கிற விதத்தில் எங்களோட டெல்டா மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற வடுவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற அபினேஷ் மோகன்தாஸ் ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் அவரும் கபடி போட்டியில் நீங்கள் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்க ரெண்டு பேருமே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே equally important for the human life இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் தானே அப்படி இருந்துடக்கூடாது. இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு அஹ், துணை முதலமைச்சர் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கையில் வைத்திருக்கார் என்று சொல்லும் பொழுது அவர் அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வெறும் வகுப்பறை மட்டுமே பாடம் நடத்தி விடாது, அங்கே இருக்கின்ற ஒரு பிளே கிரவுண்டும் ஒரு விதமான ஒரு வகுப்பறை தான். அந்த வகுப்பறைக்கு போகும்போது நம்முடைய பிள்ளைகள் நம்ம டீமோடு விளையாடும் போது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், தங்களை அறியாமல் அந்த குழந்தைங்களுக்கான அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வருகிறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உருவாகிறது, ஒரு கொலாபரேட்டிவ் லேர்னிங் வருகிறது. இன்டர்பர்சனல் ஸ்கில்னா என்ன, இன்ட்ரா பர்சனல் ஸ்கில்ஸ்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். அந்த விளையாட்டு விளையாடும் பொழுது அவங்களுக்கான அந்த டாலரன்ஸ் லெவலுங்கிற நம்ம எப்படி நம்ம மேம்படுத்த போகின்றோம், அங்கே இருக்கின்ற ஒரு ப்ராப்ளம் சால்விங், ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் வந்தால் நம்ம குழந்தைங்களை அதை எப்படி அதை எதிர்கொள்ள முடியும், ஒரு ஸ்போர்ட்ஸிங் ஸ்கில்ஸ் அவங்களால கற்றுக்க முடியும். ஆன் the whole பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை வந்துடும். எனக்கான பெருமை என்னவென்று சொன்னால், இன்னைக்கு அஹ், பேசிய நம்முடைய காம்ப்யூட்டர் டீச்சர் சொல்கிற மாதிரி அஹ், இவர் இந்த ஆண்டில் வந்து பள்ளி படிப்பை அஹ், தன்னுடைய கல்லூரி படிப்பை நிறைவு செய்தார் என்று சொன்னார். அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா வருகின்ற நவம்பர் பதினேழாம் தேதி எனக்கும் வைவா இருக்கிறது. ஏன்னா நானும் டாக்டரேட் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நான் டாக்டரேட் எதில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, physical activity among schools for the skill development among school children through machine learning technology. Being ஒரு எம்சிஏ ஸ்டூடெண்ட், நீங்கள் ஒரு மெஷின் லேர்னிங் டெக்னாலஜி மூலமாக ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி directly proportional to academic growth அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் நாங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் என்னுடைய நாலு வருஷம் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் பொறுப்பேற்றேன்னு சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் மாதம் நான் என்னுடைய பாரதிதாசன் யூனிவர்சிட்டி நான் பதிவு செய்து இப்போ நான் திருச்சி அஹ், தேசிய கல்லூரியில் இதற்கான படிப்பை நான் செஞ்சுட்டு இருக்கேன் நான். ஸோ நவம்பர் பதினேழாம் தேதி எனக்கான எக்ஸாம் எனக்கும் இருக்கிறது. ஸோ அதற்கு முன்பாக ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் திறந்து வச்சிருக்கேன், எவ்வளோ ஒரு அப்ராப்ரியேட்டாக இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வழங்கிய எம்எஸ் தோனி நிறுவனத்தை சார்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த நாலு வருஷம் நான் ஆல்மோஸ்ட் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மாணவ செல்வங்களோட அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த நாலு வருஷம் என்னுடைய சொந்த குடும்பத்தோடு நான் செலவிட்டதை காட்டிலும் பிள்ளைங்களோட தான், அதுவும் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்த பிள்ளைங்களோடு நான் வந்து என்னோட நேரத்தை நான் செலவு செஞ்சிருக்கேன். அதில் எனக்கு நான் கற்றுக்கிட்ட பாடங்கள், ஒரு அமைச்சராக இருந்து எனக்கு எல்லாமே தெரியும்னு கிடையாது. எனக்கு சில நேரத்தில் பிள்ளைங்ககிட்டேருந்து நான் பாடம் கற்றுக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து it's more powerful to change the world. Sports has the power to inspire. Sports has the power to unite the people. So அந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் அந்த குழந்தைங்க, அந்த யூத்துக்கு என்ன லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ் தகுந்தப்ப அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித் தரது பார்த்தீங்கன்னா அது ஸ்போர்ட்ஸாகத்தான் இருக்கின்றது. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் தானே, விளையாட்டு தானே என்று நினைத்திட வேணாம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை ஊக்கப்படுத்துறது மட்டுமல்ல, ஒரு மூணு சதவீதம் கோட்டால அந்த பிள்ளைகளுக்கான ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தையும் இன்றைக்கி பெற்றுத் தருகின்ற அளவிற்கு நாம் இன்றைக்கி அதை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நம்முடைய கண்ணகி நகரை சார்ந்திருக்கின்ற கார்த்திகா அப்படிங்கிற பெண் இன்றைக்கு கபடி போட்டியில் பஹ்ரைனில் நடந்த ஏசியா அளவில் நடந்த கபடி போட்டியில் இந்தியன் டீமில் ஒன் ஆஃப் the துணைத் தலைவராக, அந்த டீமுடைய ஒரு துணைத் தலைவராக இருந்து இன்றைக்கி வெற்றி பெற்று அவங்க வந்து கோல்டு மெடலை பெற்றிருக்கிறார்கள். இன்னொரு பெருமை, நான் ஒரு டெல்டாக்காரன் என்கிற விதத்தில் எங்களுடைய டெல்டா மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற வடுவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற அபினேஷ் மோகன்தாஸ் ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் அவரும் கபடி போட்டியில் நீங்கள் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்க ரெண்டு பேருமே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்திருக்கின்றார்கள். ஸ்டடீஸ் அவசியம்தான், இல்லை என்று சொல்றார். பட் ஒரு அகாடமிக் வரும்பொழுது நிறைய குழந்தைங்களால கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மார்க்லாம் வாங்க முடியும். ஆனால் அந்த நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளைங்கள், தொண்ணூறு சதவீதம் வாங்குற பிள்ளைகள், ஜஸ்ட் பாஸ் ஆகிற குழந்தைங்களும் நம்முடைய சமூகத்தில் இருக்க தான் செய்வார்கள். ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை நூற்றுக்கு நூறு வாங்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. ஸோ நமக்கான அந்த டேலண்ட்டை கண்டுபிடிக்க வேண்டியது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு, கூட்டு பொறுப்பாக பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு பொறுப்பாக தான் பிள்ளைங்க என்ன, நம்ம பிள்ளை தான் நமக்கான சொத்து, நம்முடைய செல்வம் எல்லாமே பார்த்தா நம்முடைய பிள்ளைகள் தான். நாம் வாழ்ந்து முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு, நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம். அடுத்தது நம்முடைய பிள்ளைகள் நம்ம என்ன தரப்போகிறோம், நம்முடைய நேரத்தை கொஞ்சம் கொடுப்போம், நம்ம நம்மளோட அன்பை பகிர்ந்து கொள்வோம். ரொம்ப ஏர்லி ஜட்ஜ்மெண்ட் பிள்ளைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. பிள்ளைங்களை விளையாட விட்டு பாருங்கள், அப்சர்வ் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்தது பிள்ளைக்கு அந்த குழந்தை எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு முதல்ல பாருங்கள். நீங்கள் அந்த சைலண்ட் அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப எடுத்த உடனே தலையில் கொட்டி இது தப்புன்னு சொல்லாதீங்க. அந்த குழந்தைய விட்டு அந்த குழந்தைங்களே தன்னால் அது புரிந்து கொள்கிறதா, புரிந்து கொள்கின்ற மொழியில் அந்த பிள்ளைங்கள்ட்ட பேச வேண்டிய ஒரு மிகப்பெரிய இது ஒரு சேலஞ்சு தான், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த டெக்னாலஜி தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இதெல்லாம் கடந்துட்டோம். இப்போ நம்மெல்லாம் இன்னைக்கு ஐந்தாவது வயசு அஞ்சாவது படிக்கக்கூடிய குழந்தைக்கு தெரிஞ்சது கூட நம்ம வீட்டில் இருக்கின்ற பெரியவங்களுக்கு அந்த மொபைல் ஃபோனை எப்படி யூஸ் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய டிவி சிஸ்டத்தை எப்படி யூஸ் பண்ண கூட இன்றைக்கி தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தெரியும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.